எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகளாக ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்கிற திமுகவுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து நாள் குறிச்சிட்டாங்க. வருகின்ற டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி தான் அந்த நாள் குறிப்பு ஏற்பட்டிருக்கு.
வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகித உள் இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி வரும் இருபத்தி நான்காம் தேதி பாமக போராட்டம் நடத்தும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்.
தொடர்ச்சியா வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துல எந்த ஒரு முன்னேற்றத்தையும் திமுக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளா பண்ணவே கிடையாது. அதன் தொடர்ச்சியாக பாமகவும் எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தங்களை கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தங்கள் கொடுத்தாங்க. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவர் வந்து நான்கு ஐந்து முறைகளுக்கு மேல வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. பாமக தரப்புல இருந்து எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துல இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை சந்திச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி இந்த மூன்று ஆண்டுகள்ல மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல பல முறை வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தின் வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கைகள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான முன்னெடுப்புகளை கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு செய்யணும் அப்படின்னு பல தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தங்கள் கொடுத்துட்டாங்க. எவ்வளவு அழுத்தங்கள் கொடுத்தும் கூட சொல்லியும் கூட திமுக தரப்புல இருந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு எந்த ஒரு முன்னெடுப்புமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணல. அதன் தொடர்ச்சியாகத்தான் பாமகவும் பொறுத்து பொறுத்து பார்த்துச்சு. மயிலே மயிலே வந்து பார்த்தீங்கன்னா இறகு போடு அப்படின்னா இறகெல்லாம் போடாது, நம்ம புடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா புடுங்கினாதான் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான வழி தெரியும் அப்படின்றத பாமக வந்து முடிவு பண்ணிருச்சு. அதோடைய தொடர்ச்சியாக தான் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, டிசம்பர் இருபத்தி ஒண்ணாம் தேதி தான் திருவண்ணாமலையில விவசாயிகளுக்கான மிகப்பெரிய ஒரு மாநில மாநாடை வந்து பார்த்தீங்கன்னா பாமக நடத்துது. அதன் தொடர்ச்சியா ரெண்டே நாள் தான் நடுவுல இருபத்தி நாலாம் தேதி வந்து பாமகவும் வன்னியர் சங்கமும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. கண்டிப்பா திமுக தாங்குமான்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். நாம முன்னாடியே சொல்லியிருந்தோம், கண்டிப்பா வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஒண்ணாம் தேதி மாநில மாநாட்டுல பெருமளவிற்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அடுத்தடுத்த முன்னெடுப்புகளை அறிவிப்பாங்களா அப்படின்றது தெரியல அப்படின்னு நம்ம முன்னாடி காணொலியிலே பதிவு பண்ணியிருந்தோம். ஆனா அறிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே அந்த வரவேற்கிறேன். இதன் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிமுக சார்பாக வந்து பாத்தீங்கன்னா கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் ஏன் வன்னியர்களுக்கு கொடுக்கப்படல அப்படின்ற கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா எழுப்பப்பட்ட பொழுது முதல்வரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுந்து வந்து பாத்தீங்கன்னா பதில் சொல்றாரு. நீங்க தான் அவசர கதியில கொண்டுட்டு வந்துட்டீங்க, அந்த அவசர கதியில எங்களால வந்து பாத்தீங்கன்னா கொண்டுட்டு வர முடியாது, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பண்ணிட முடியாது அப்படின்னு ஒரு தெனாவட்டான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த விஷயத்தை தான் நம்ம தனிப்பட்ட ஒரு காணொலியா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு காணொலியா பேச போறோம். புரியுதுங்களா? முடிந்த அளவுக்கு அந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்து விழிப்படைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறோம். இந்த இடத்துலதான் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்திருப்பாரு பொழுது, இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா போய் சேர்ந்திருக்கும் பொழுது, இவங்க என்னடா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா வந்து வன்னியர்களை வஞ்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்களே, நாமளும் பொறுமையா இருந்து பார்த்துட்டோம், எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்து பார்த்துட்டோம், கடிதங்கள் மூலமா சொல்லி பார்த்துட்டோம், அறிக்கைகள் மூலமா சொல்லி பார்த்துட்டோம், ஆனா இவங்க மசீர மாதிரியே தெரியல. அதோடைய விளிம்பா நாம மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போராட்ட களத்தை அறிவிச்சு நம்மளுடைய பலத்தை காட்டினாதான் இவங்களுக்கு நமக்கான வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுப்பாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து முடிவே பண்ணி தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே இந்த போராட்ட களத்தை நான் வரவேற்கிறேன். நான் ரொம்ப காலமா எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிற்பாடே வந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்ட களத்தை நான் எதிர்பார்த்தேன். ஆனா பாமக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பொறுமை காத்து இந்த போராட்ட களத்தை அறிவிச்சு முன்னெடுக்க போறாங்க. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட இந்த போராட்ட களத்துல கட்சி சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க யோசிக்காம வன்னியர்களா யோசிச்சு வந்து பாத்தீங்கன்னா கலந்துக்கணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கானதுதான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம். வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா பெறப்பட்டா ஒட்டுமொத்த வன்னியர்களாகிய நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல பயன்பெற போறோம். நம்மளுடைய பிள்ளைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பயன்பெற போகுது, நம்ம பிள்ளைங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல அதிகாரத்துக்கு போக போகுது. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்ந்து யோசிக்காம வன்னியர்களா வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சு இந்த போராட்ட காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே கலந்துக்கணும் அப்படின்னு இந்த நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas அன்போட வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு போராட்ட காலத்தை பார்க்குமா அப்படின்றத நாம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. எவ்வளவு தூரம் பொறுமையா இருந்தும் கூட திமுக வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்துல எந்த ஒரு முன்னெடுப்புமே செய்யல. அந்த முன்னெடுப்பு செய்யாம போனதனுடைய விளைவு தான் இவ்வளவு பெரிய போராட்ட களமே அப்படின்றத நாம மீண்டும் மீண்டும் இந்த நேரத்துல பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். ஒட்டுமொத்த வன்னியர்களாகிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை எதிர்நோக்கி இருந்தாங்க. அந்த விஷயத்தை பாமக முன்னெடுத்திருக்கு. இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாமக ஒரு போராட்ட களத்தை அறிவிச்சுட்டாங்க. குட்டி குட்டி வன்னிய அமைப்புகள்லாம் இருக்கும். அவங்க என்னென்ன கம்பி கட்டுற கதையை வந்து பாத்தீங்கன்னா கட்டிக்கிட்டு திமுக முட்டு கொடுத்து என்னென்ன அமைப்புகள் என்னென்ன வேலையை பார்க்க போகுதுன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு விஷயத்துல பாமக இவ்வளவு பெரிய முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கு. வன்னியர் சங்கமும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்திருக்கு அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது பெரிய சந்தோஷம். கண்டிப்பா இந்த போராட்ட களம் மிகப்பெரிய வெற்றியை வந்து பாத்தீங்கன்னா பெற்று தரணும். அந்த வெற்றியோட விளிம்பாக வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதமோ இல்ல வன்னியர்களுக்கான இன்னும் அதிகமான வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இடஒதுக்கீடோ கொடுக்கப்படணும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லாம நாம் அந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படின்னு அனைத்து கட்சி வன்னியர்களும் வன்னியர்களா யோசிக்கணும் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்ககிட்ட கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.